மகிமை ரவாரி காலமா பாபா. ஓ ரித்தவரி ஷாலமா பாபா பாபா. மகிமைப்படுங்க ராஜா. ஆண்டவரே, ஜனங்களை வஞ்சித்து மோசம் போக்குற இந்த பொல்லாத மனுஷர் புத்தி கிரியைகளை பரலோகத்தின் அக்கினியில் சுட்டெரிக்கிற இயேசு நாமத்திலே. ஓ மகிமைப்படுங்க ரீதாலா. ஓ மகிமைப்படுங்க ரவாரி விஷாலமா. ஓ ரவாரி காலமா பாபா பாபா. மகிமை ரீதாவரி விஷாலமா பாபா பாபா. ஓ நன்றி ராஜா, நன்றி ரிஷாலா, நன்றி ரிபாரி விஷாலமா ரவாரி காலமா பாபா. மகிமைப்படுங்க ராஜாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. ஆவியானவரே, உம்மை துதிக்கிறேன் ராஜா. இந்த தீவை பரிசுத்தப்படுத்தும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே, இயேசு ராஜாதி ராஜாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, விக்கிரகங்களால் நிறைந்து தீர்ந்து கொண்டிருக்கிற இந்த தீவை நீர் ரட்சிக்கும்படி ஜெபிக்கிற ராஜா. அந்த வலது கரத்தின் ரட்சிப்பை இங்கே விளங்க பண்ணும்படி என்று ஜெபிக்கிற ஆவியானவரே. ரவா ரவா ரீதாபா, ஸ்தோத்திரிக்கிற ராஜா. ஆவியானவரே, உம்மை துதிக்கிற ராஜா. ஆண்டவரே, ராமேஸ்வரம் பகுதியில உங்க வெளிச்சம் உதிக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, செபுலோன் நப்தலி நாடுகள்ல உங்க வெளிச்சம் உதித்தது போல ராஜா. ஆண்டவரே, பெரிய வெளிச்சத்தை ஜனங்கள் கண்டது போல ராஜா. தேவாவியான வல்லமையை இந்த ஜனங்கள் கண்டு கொள்ளும்படி கிருபை செய்வீராக ராஜா. ஓ ரித்தவரி ஷாலமா பாபா பாபா. ஓ ரவாரி காலமா பாபா பாபா. மகிமைப்படுகிறவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா. ஆவியானவரே, ஸ்தோத்திரிக்கிற ராஜா. நீ ஜெபிக்கிற வேளையில ராஜா, யெகோவா ஷம்மா, எங்களோடு இருக்கிற பெரிய தேவாதி தேவன், சர்வ வல்லமையுள்ள கர்த்தாதி கர்த்தர், இந்த ராஜாதி ராஜா, சர்ப்பத்தின் தலைகளை உடைப்பீராக இருந்தாரா. சர்ப்பத்தின் தலைகள் உடைக்கப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தில் ராஜா. விக்கிரகத்தின் வல்லமைகள் அழிந்து அதமாகட்டும் இயேசு நாமத்தில். ஓ ரித்தவரி ஷாலமா. விக்கிரகத்தின் கோட்டைகள் தகர்க்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில் ராஜா. மகிமைப்படுங்கப்பா, மகிமைப்படுங்கப்பா. ஓ ரித்தவரி ஷாலபாபா. ஆண்டவரே, இந்த ராமேஸ்வரம் பகுதிக்குள்ள யாத்திரிகர் வரக்கூடாதுப்பா. ஆண்டவரே, ஸ்தோத்திர.